கருவை கலைக்க சொல்கிறாரு, ரெண்டு முறை என்னை தாக்குனாரு. குக் வித் கோமாளி நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜ் பற்றி இப்போ அவருடைய இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ குக் வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா இப்போது நடுவராக நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் இருக்கிறாரு. அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைங்க இருக்கிற நிலையில ரீசெண்டாக ஜாய் கிரிசில்டா அப்படிங்கிற ஆடை வடிவமைப்பாளரோட அவர் தொடர்பில் இருக்கிறதா புகைப்படங்கள் வெளியாச்சு. அதுக்கப்புறமா அவங்க திருமண ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா ஜாய் கிரிசில்டா வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான தகவலையும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா தன்னோட முதல் மனைவியோட நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு வந்தார். இந்த நிலையில ஜாய் கிரிசில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்னைக்கு ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செஞ்சு கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த புகாரில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்தித்த ஜாய் கிரிசில்டா நிறையவே அதிர்ச்சிகரமான விஷயங்களை சொன்னாங்க. தான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை பார்க்க வரதே இல்லை. அவரை நான் ரெண்டு முறை சந்திச்சப்போ அவர் என்னை தாக்குனாரு. என்னோட வயிற்றுல வளர்றது அவரோட குழந்தை தான், அவர் கருவை கலைக்க சொல்றாரு. இந்த மாதிரி ஜாய் கிரிசில்டா பார்த்தீங்கன்னா நிறையவே அதிர்ச்சிகரமான புகாரை வந்துட்டு அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க. இது பற்றி மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்பு பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே எந்த பதிலுமே சொல்லலை. ஸோ எனவே இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய திருமண விஷயங்கள் பார்த்தது அதுதான் வந்துட்டு வைரலாக இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.